Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan இன் indian two திரைப்படம் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கு, ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. நம்ம வந்து எப்பொழுதுமே உலகநாயகன் ஒரு ரேர் ஃபினாமினன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கலைஞன். அந்த படம் எந்த மாதிரியான விமர்சனங்களை சந்திச்சிருந்தாலும் அந்த படத்துக்கு அவருடைய உழைப்போ, அவர் அந்த ப்ரொமோஷன்ல அவருடைய உழைப்போ, ஏன் இப்ப அந்த படத்துடைய நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அந்த ஒரு ப்ரொமோஷன் ஒன்று பண்ணியிருக்காரு, ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா அவ்வளவு பிரமாதமா பண்றாரு. இதை பாக்குறப்ப பிக் பாஸ் வந்து மிகப்பெரிய அளவு இவரை மிஸ் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா அவரை மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு ஹியூமரு, இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ் அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒரு விஷயத்த சொன்னா போதும் அவர் கொடுத்துருவாரு. நம்ம கண்டென்ட்லாம் எழுதி கொடுக்க தேவையே இல்லை. சார் indian two நெட்ஃபிளிக்ஸ்ல வருது அப்படின்னு அந்த இவர் சொல்றாரு. உடனே இவர் டக்குன்னு அனௌன்ஸ் பண்றாரு, சார் இதை இன்னொரு வேரியேஷன் வேணும், தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாத்துலயும் சொல்லணும், மலையாளம் எல்லாத்துலயும் வருதுன்னு சொல்லணும் சார்னு ஒண்ணு. ஒவ்வொரு லாங்குவேஜ்லயும் அவ்வளவு அழகா வெவ்வேறு வேரியேஷன்ல, வெவ்வேறு மாடுலேஷன்ல, வெவ்வேறு போஸ்ட்ல அப்படி ஒரு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அடிக்கிறாரு மனுஷன். எப்பா என்ன ஒரு ஸ்பான்டேனிட்டி, டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறாரு. அந்த ப்ரொமோவே அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அவ்வளவு ஹியூமரஸா இருக்கு, அவருடைய எல்லா மொழி புலமையும் காமிக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து படத்தை பத்தின எந்த மாதிரியான ரிசல்ட் வந்திருந்தாலும் தன்னுடைய படம் அதை அவர் ஓன் பண்றாரு. அதுக்கு வந்து நம்ம உண்மையா இருக்கணும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் ட்ரூ கிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்றது. அதை தான் உலகநாயகன் நமக்கு கத்துக் கொடுக்குறாரு. K H two thirty seven Ulaganayagan Kamalhaasan நடிக்கக்கூடிய ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம். Anbariv மாஸ்டர்ஸ் அவங்க தான் அந்த படத்தை இயக்குறாங்க, ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ஸ் அவங்க இயக்கக்கூடிய படமா இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஜான்விக் மாதிரியாக முழுக்க முழுக்க ஆக்ஷன் இறங்கி சாத்துற மாதிரி இருக்கும். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெளிவரும் அப்படின்னு அந்த விளம்பரம் வந்த பொழுதே அவங்க போட்டிருந்தாங்க. Twenty twenty five action in twenty twenty five போட்டிருந்தாங்க. அந்த படம் வந்து இப்ப ஒரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, செப்டம்பர் அல்லது அக்டோபர்ல இந்த படத்துடைய படப்பிடிப்பு துவங்கும். ஆகஸ்டோட உலகநாயகன் Kamalhaasan Maniratnam த்துடைய Thuglife படப்பிடிப்பு முடிஞ்சிடும். ஆஹ் அதுக்கப்புறமாக செப்டம்பர் அல்லது அக்டோபர்ல வந்து இந்த Anbariv படம், அதாவது K H two thirty seven அந்த படப்பிடிப்பு ஆரம்பமாகும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அடுத்த வருடம் இந்த படம் செகண்ட் ஹாஃப்ல எதிர்பார்க்கலாம். நம்ம அடுத்த வருடம் தீபாவளி ஆஹ் தீபாவளியோ தீபாவளிக்கு முன்னாடியோ நம்ம இந்த படத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய தகவல்.
இன்னைக்கு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுடைய பர்த்டே. Mahesh babu தீவிரமான உலகநாயகன் ரசிகர். அவர் வந்து தேவர் மகன், நாயகன் இந்த மாதிரி படங்களை வந்து பல முறை பார்த்திருக்காரு. அதுவும் நம்ம ஊர் தேவி தியேட்டர்ல இங்க சென்னையில படிச்சவர் பதினாறு தடவை பதினேழு தடவை தியேட்டர்லயே போய் பார்த்திருக்காரு. தேவர் மகன், நாயகன், நாயகன் எப்ப போட்டாலும் ஆஹ் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தீவிரமான ரசிகர். ஸோ அவர் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீமந்துடுன்னு ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அதுல ஸ்ருதிஹாசன் நடிச்சிருந்தாங்க. ஒரிஜினல் ஸ்ரீமந்துடு, அதாவது அக்கினேனி நாகேஸ்வர ராவ், நாகார்ஜுனோட அப்பா, அதுல வந்து கமல் சார் வந்து வேலை பார்த்திருந்தார் டான்ஸ் அசிஸ்டண்டா. ஸோ அதை அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசினப்ப அவர் மகேஷ் பாபுவை வாழ்த்திட்டு, அதே இந்த நான் ஒரிஜினல் இதுல நான் நடிச்சிரு நான் வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல நீங்க உங்களுடைய டான்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி, நான் ஸ்ருதியோட ஃபாதருங்கிறதுனால சொல்லலை, இதுல வந்து நடனம் எல்லாமே சூப்பரா இருந்தது, நீங்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் வாழ்த்திருந்தாரு. அவரும் இங்க கொடுத்த பேட்டியில எல்லாம் வந்து பழைய பேட்டி, அது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், பிகைன் வுட்ஸ்ல கொடுத்திருந்தாரா எதுல கொடுத்தாருன்னு ஞாபகம் இல்லை. பட் தேவர் மகன், நாயகன், ஆஹ் நிறைய படங்கள், மைக்கேல் மதன காமராஜன், இந்த மாதிரி பல படங்களை குறிப்பிட்டு தான் உலகநாயகனுடைய தீவிர ரசிகர் அப்படிங்கிறத Mahesh babu சொல்லியிருந்தாரு. சோ இன்னைக்கு Mahesh babu அவர்களுடைய பிறந்த நாள், அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சார், ரெண்டு அல்லது மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேச்சு அடிபட்டது. என்னன்னா, ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், உலகநாயகனும் மகேஷ் பாபுவும் சேர்ந்து நடிக்க போறாங்க, அந்த படத்தை ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூமர் கிளம்புனுச்சு. பட் அது நடக்கல. பட் அப்படி ஒரு டாக் இருந்தது. Manorathangal ஆகஸ்ட் பிப்டீன்த் ஜி ஃபைவ்ல வருது. மனோரதங்கள்ங்கிறது வந்து ஆந்தாலஜி, ஒன்பது கதைகள், அதாவது MD Vasudevan நாயருடைய ஒன்பது க கதைகள். அதை வந்து பிரியதர்ஷன் மாதிரியான பெரிய பெரிய இயக்குனர்கள், வெவ்வேறு இயக்குனர்கள், பிரியதர்ஷன் மட்டும் ரெண்டு கதையை டைரக்ட் பண்ணியிருக்காரு, மத்த ஏழு கதைகளை ஏழு பேர் பண்ணியிருக்காங்க. MD Vasudevan நாயருடைய பொண்ணு ஒரு படத்தை இயக்கியிருக்காங்க. அதுல வந்து Mammotty, mohanlal, Fahadh fassil, அதாவது எல்லா ஸ்டார்ஸும், மிகப்பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே ஒரே ஒரு ப்ராஜெக்ட்ல ஒண்ணு சேர்ந்திருக்காங்கன்னா இந்த ப்ராஜெக்டை தான் சொல்ல முடியும். அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. ஒவ்வொரு கதையை பத்தியும் அவர் சொல்லுவார், ஆஹ் முன்னாடி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் அந்த கதை வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து உலகநாயகன் பண்றாரு. ஸோ இப்படி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. ஆஹ் Mammotty, mohanlal, Fahadh fassil எல்லாம் ஒரே ப்ராஜெக்ட்ல சேர்ந்திருக்காங்க. அதுக்கு கமல் சார் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு ரேர் ஈவெண்ட். இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து ஜீ தமிழ்ல வந்து வெளியாகுது. அதை பார்க்கறதுக்கான ஆர்வம் அதிகமாயிருக்கு, பார்க்கணுங்கிற ஒரு, ஏன்னா நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்ல கதைகளை பார்க்கணும். நிச்சயமா மலையாள திரையுலகம் வந்து ஒரு நல்ல ப்ராஜெக்டை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ஆந்தாலஜி நம்மளுடைய ஆர்வத்தை பூர்த்தி பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
உலகநாயகன் Kamalhaasan நிச்சயமாக இந்திய ஹாக்கிக்கும் சரி நம்ம நீரஜ் சோப்ராக்கும் வாழ்த்து சொல்வாருன்னு எதிர்பார்த்தேன். ஆஹ் இது எதனால எதிர்பார்த்தேன் அப்படின்னா, Sreejesh வந்த கமல் ரசிகர், மலையா மலையாளி, அவர் வந்து இந்தியன் கோல் கீப்பரா இருந்தவர். அவரோட கேரியர் முடியுது இந்த வ- இதோட olympics ஓட இதோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அருமையான கோல் கீப்பர், ஏகப்பட்ட கோலை சேவ் பண்ணி நமக்கு பல வெற்றிகளை தேடி கொடுத்தவர் அஹ் Sreejesh. ஏற்கனவே ஒரிசால வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தப்ப ஆஹ் ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அப்போ அங்க போயிருந்தாரு. அப்ப போயிருந்தப்ப அந்த ஹாக்கி ஸ்டேடியத்தை பார்வையிட்டார். ஹாக்கி ஸ்டேடியத்தை பார்வையிட்டு ஹாக்கி பிளேயர்ஸோட எல்லாம் கான்வர்சேஷன் பண்ணாரு. அவருக்கு என்னன்னா, கிரிக்கெட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மற்ற கேம்ஸை வந்து அமுக்குறாங்க, ஸோ இதை மற்ற கேம்ஸையும் நம்ம வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் உண்டு எப்பொழுதுமே. ஸோ அதனால ஹாக்கி பிளேயர்ஸோட அவர் ரொம்ப நேரம் உரையாடினாரு. அதுல வந்து Sreejesh வந்து நம்ம உலகநாயகனோட செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாரு. ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, from the first whistle to the final hooter, our hockey players displayed attacking artistry and dogged defensive skills of champions. The camaraderie among these players took them to the podium and made India beam with pride. Sreejesh, take a bow, a fitting end to remarkable career, a shield between the goal post, titan and true ambassador of the game அப்படின்னு சொல்லி ஒரே தூக்கா தூக்கிட்டாரு Sreejesh. கிரிக்கெட்டை தவிர நம்ம வந்து கண் முழிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அஹ், ஒரு கோல்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தது வந்து ஜாவலினுக்கு நேத்திக்கு. ஸோ இப்படிதான் முழிச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா வேற அஹ், ஒரு ஹோப்பே இல்லை, கிரிக்கெட் மட்டும்தான் இங்க ஒரு கேமுங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்தியால. ஸோ அதை மீறி நம்ம பார்த்துருந்தோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அஹ், நம்ம neeraj chopra. ஏற்கனவே கோல்டு ஜெயிச்சவர். அவருக்கு உலகநாயகன் வாழ்த்து சொல்லியிருக்காரு. Your javelin gave flight to a billion dreams. India is proud and privileged to have an Olympic champion with your skill and gravitas. Congrats on the silver medal and long may you continue to inspire us all. Neeraj சோப்ரான்னு சொல்லி நீரஜ் சோப்ராவுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.